ஜானிலியத்துடைய காலத்தில் சொல்லப்பட்ட அஞ்சு சிபத்துகளில் அஞ்சையும் கேளுங்கள் சுகுரிந்தரஹா செழிவா செழிப்பாக இருக்கும் பொழுது நன்றி அசபரிங்கள் பலா சோதனை வரும்பொழுது பொறுமை அஸ் சிதப்பிரமமாத்தின் லக்கா பகைவனை சந்தித்தாலும் உண்மை பேசுதல் தற்குஷ்ஷமா தீத அல்ல உசீபத் பில் ஆகா பகைவனுக்கு கஷ்டம் வந்தாலும் சந்தோஷப்படுவதற்கு

இவர்கள் மார்க்கத்தை தெரிந்தவர்களாக இருக்க தகுதியானவர்கள் என்று சொன்னார்கள் அதனால பிறருக்கு கஷ்டம் வருவது எங்களுக்கு சந்தோஷம் அல்ல பிறர் சகோதர நண்பர்கள் அல்ல விரோதிக்கு கஷ்டம் வந்தாலும் விரோதி அக்சிடன் ஆகி துடிச்சு கொண்டிருக்கிறான் ரத்தம் வடிதுண்டா உனக்கு நல்லா வேணும் என்று சொல்றதா என்ற மார்க்கம் என்ற மார்க்கம் அதுக்கு இடவழிக்க மாட்டாது ஒன் விரோதியாக இருந்தாலும் நான் ஓதின குரானுடைய திருவசனம் ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن نلم تيما يصوم حوالتا تينك بدل ني تينغا كودكاد تينك بدل نلوا كودك வேண்டும் என்பதுதான் குர்ஆன் சொல்கிறது அதுதான் எங்களுடைய வாழ்க்கை அதுதான் எங்களுடைய பேச்சு அதுதான் உலகத்துல வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும் அதுக்கு தான் தாயிகளாக அதுக்கு தான் அழைப்பு கொடுத்தவர்களாக மாற வேண்டும் எந்த கட்டத்திலும் எல்லாரையும் செல்வன் துண்டித்து நடக்கிறவர்களை தானே சேர்த்து நடப்பப்போம் சேர்த்து நடக்கிறவர்களை சேர்த்து நடக்கிறது என்பது அமா ஜசாப் லெஸ்ஸான் இல்ல லெஸ்ஸான் அதை நளவுக்கு நல்ல உபகாரத்துக்கு செய்யறது அளவுதானே தீங்குக்கு செய்யறது நளவுதான் அதுதான் குரான் சொல்லக்கூடிய பாடம் அதுதான் எங்களுடைய இறுதி தூதல் செய்யுற கவுனே தாஜல் மதியினா மாமன் முஸ்தபா செல்லம் அவலி செல்லவர்கள் கற்றுத் தந்த பாடம் இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை தொகுத்தவர்களாக நான் ஓதின குரானுடைய திருவசனங்கள் நாலு ஒன்னாவது இமான் இரண்டாவது எல் மூணாவது அஹ்லாத் நாலாவது இஹ்லாஸ் இந்த நாளையும் தான் இன்று நான் தலைப்பாக எடுத்திருக்கிறேன் அதற்கு முன்பு சில முக்கியமான விஷயங்களை சொன்னேன் அதுல ஆக முக்கியமாக நாங்கள் செய்யறதை எதையுமே மறைக்க முடியாது ஒரு சின்ன அநியாயம் செய்தாலும் மாட்டிக்கொள்வோம் என்பதுதான் அதனுடைய அடிப்படையாக இருக்கு